வணக்கம் அன்பு உள்ளங்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொபினியில் இருக்குது. பொபினி வந்து பொபினி மெட்ரோவிலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் நட தூரத்தில் இருக்குது இந்த வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு ரூமோடு இருக்குது. இந்த வீடு மேலேயும் கீழேயுமா இருக்குது. மேலே வந்து வாடகை கொடுத்துருக்கணும், கீழே வந்து வீட்டு உரிமையாளர்கள் இருக்கணும். இப்போ தற்சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி மட்டும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு மேற்கிற காணி இருக்குது. நல்ல பெரிய காணி இருக்குது. பின்னால் நல்ல ஒரு பெரிய குடும்பம் இருக்கக்கூடிய வீடு. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மேலே வாடகை வீடு கீழே இருக்கலாம், இல்லை கீழே வாடகை வீடு மேலே இருக்கக்கூடிய மாதிரியான வீடு. இந்த வீடு பார்க்க விரும்புகிற நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கோ. இந்த வீட்டின் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூறு. இந்த வீட்டின் விலை வந்து நாலு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூறு. இது வந்து நல்ல ஒரு பெரிய வீடு உண்டு. நல்ல ஒரு பெரிய குடும்பம் இருக்கக்கூடிய மாதிரியான வசதியான வீடு. விரும்புகிற நீங்கள் உடனே தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.